அமலாக்கத்துறை விசாரணைக்கு எதிரான செந்தில் பாலாஜியின் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முக்கிய உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்யப்பட்ட மறு ஆய்வு மனு திரும்ப பெற்றதை அடுத்து அடுத்த தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்த வழக்குகள் சென்னை எம்பி, எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையிலும் உள்ளது. இந்த குற்றம் மூலம் ஈட்டிய பணத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறையினர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் தொடரப்பட்ட வழக்கு பதிவும் செய்திருந்தனர். இந்த வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி தனக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணை முடியும் வரை சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை எதிர்த்து செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கலும் செய்யப்பட்டது. இந்த மறு ஆய்வு மனு நீதிமன்றத்தில் எம்.எஸ். சுப்பிரமணியன், எம். ஜோதிராமன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் மனுவை திரும்ப பெற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். இதையடுத்து மனுவை திரும்ப பெற அனுமதித்த நீதிபதிகள் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.